முந்திரி என்பது இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் அதிகமாக பயிரிடப்படும் ஒரு முக்கிய வணிகப் பயிராகும். குறிப்பாக தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களில் முந்திரி தோட்டங்கள் பரவலாக காணப்படுகின்றன. முந்திரி தோட்டங்கள் பெரும்பாலும் கடலோரப் பகுதிகளில் அதிகமாக இருக்கும். காரணம், இவை வெப்பமண்டல பகுதிகளின் உஷ்ணமும் மிதமான மழையும் கொண்ட காலநிலைக்கு மிகவும் உகந்தவை. முந்திரி பயிர் மிகவும் வலிமையான தன்மை கொண்டது. அதிக வறட்சியையும் குறைந்த வளமுள்ள மண்ணையும் தாங்கிக் கொள்கிறது. முந்திரி சாகுபடிக்கான சிறந்த மண் சிவப்பு மணற்பாங்கு மண் ஆகும். நல்ல வடிகால் வசதியுள்ள மண்ணில் முந்திரி செடிகள் நன்றாக வளரும். தாழ்வான பகுதிகளிலும் அதிக நீர் தேங்கும் நிலங்களிலும் முந்திரி சாகுபடி நல்ல பலனை தராது. முந்திரி சாகுபடி செய்வதற்கு முதலாவது நிலத்தை சரியாக உழுது, குழிகள் எடுத்து, உரம் போட்டு கன்றுகளை நட்டு வளர்த்தல் அவசியம். பொதுவாக முப்பது அடி இடைவெளியில் ஒரு கன்றாக நட்டால் மரங்கள் ஆரோக்கியமாக வளரும். ஒவ்வொரு குழியிலும் பசளம், நேம்கே, சுண்ணாம்பு சேர்த்து நட்டால் வேர் வலுவாக வளரும். முந்திரி கன்றுகள் கிராஃப்ட் முறையில் வளர்க்கப்படும் போது விரைவாகவும் நல்ல தரமான மகசூலும் கிடைக்கும். முந்திரி மரங்கள் பொதுவாக நான்கு முதல் ஐந்து ஆண்டுகளில் பழமிடத் தொடங்குகின்றன. ஆனால் முழுமையான மகசூல் பெற பத்து ஆண்டுகள் ஆகும். ஒரு மரம் சராசரியாக ஐம்பது முதல் நூறு கிலோ வரை முந்திரிப் பழங்களை தரக்கூடியது. முந்திரி செடிகள் நீண்ட காலம் வாழக்கூடியவை. ஒருமுறை நட்டு வளர்த்தால் குறைந்தது முப்பது முதல் நாற்பது ஆண்டுகள் வரை மகசூல் தரும். முந்திரி செடிகளுக்கு பாசனம் அதிகம் தேவையில்லை. ஆரம்பத்தில் கன்றுகள் வேரூன்றி வளர சில மாதங்கள் வாரத்திற்கு ஒரு முறை பாசனம் செய்தால் போதுமானது. அதன் பிறகு மழைக்கால மழை மட்டுமே பெரும்பாலும் போதுமானதாக இருக்கும். நீண்ட வறட்சி நிலவினால் பத்து நாட்களுக்கு ஒருமுறை பாசனம் செய்தால் செடிகள் ஆரோக்கியமாக வளரும். முந்திரிப் பழம் இரண்டு பகுதிகளைக் கொண்டது. ஒன்று முந்திரிப் பழத்தின் சதைப்பகுதி. இது பச்சை, மஞ்சள், சிவப்பு போன்ற நிறங்களில் காணப்படும். இப்பகுதி சாறு நிறைந்தது, இனிப்பானது. இதனை பயன்படுத்தி ஜூஸ், ஜாம், ஜெல்லி, பானங்கள் தயாரிக்கப்படுகின்றன. மற்றொன்று முந்திரி விதை, அதாவது நம் உணவில் உபயோகிக்கும் முந்திரி பருப்பு. இவை பழத்தின் கீழ் பக்கத்தில் ஒட்டியிருக்கும். முந்திரி விதையை வறுத்து அதன் உள்ளிருக்கும் பருப்பை எடுப்பது ஒரு சிக்கலான செயல். காரணம், விதையின் மேல் தோலில் விஷம் நிறைந்த திரவம் காணப்படும். எனவே சிறப்பு முறைகளின் மூலம் மட்டுமே முந்திரி பருப்பை எடுக்க முடியும். முந்திரி பருப்பு மிகவும் சத்தானது. இதில் கொழுப்பு, புரதம், இரும்பு, துத்தநாகம், மக்னீசியம், வைட்டமின் இ போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளன.
இதனைத் தொடர்ந்து சாப்பிடுவதால் உடல் பலம் அதிகரிக்கும். இரத்த சோகை குறையும். நரம்பு மற்றும் எலும்புகள் வலுவாகும். நினைவாற்றலை மேம்படுத்தும். கர்ப்பிணி பெண்களுக்கு முந்திரி பருப்பு மிகச்சிறந்த சத்தான உணவாகும். வணிக ரீதியாக முந்திரிக்கு எப்போதும் அதிகமான தேவை இருக்கிறது. உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் சந்தை மதிப்பு அதிகம். குறிப்பாக அமெரிக்கா, ஐரோப்பா, மத்திய கிழக்கு நாடுகளுக்கு இந்தியாவில் உற்பத்தியாகும் முந்திரி அதிகமாக ஏற்றுமதி செய்யப்படுகிறது. எனவே முந்திரி விவசாயம் செய்தால் விவசாயிகள் நீண்ட கால லாபத்தை பெற முடியும். முந்திரி மரங்கள் சில நோய்களுக்கும் பூச்சிகளுக்கும் ஆளாகும். பொதுவாக பூச்சிக்கொல்லிகள், பூஞ்சை நோய்கள், பாசிப்பூச்சி போன்றவை தாக்கக்கூடும். இவற்றை கட்டுப்படுத்த சரியான பூச்சி மருந்துகளை சரியான அளவில் தெளிக்க வேண்டும். உயிரியல் முறைகளிலும் கரிம பூச்சிக்கொல்லிகளையும் பயன்படுத்தலாம். முந்திரி மரங்கள் இயற்கை வளங்களை பாதுகாக்கும் தன்மை கொண்டவை. அவை வேர்கள் மூலம் நிலத்தை காக்கின்றன. மண் அரிப்பு ஏற்படாமல் தடுக்கும். பசுமை வளத்தை அதிகரிக்கின்றன. இதனால் முந்திரி விவசாயம் சுற்றுச்சூழல் நன்மைகளையும் வழங்குகிறது. இவ்வாறு முந்திரி விவசாயம் விவசாயிகளுக்கு மிகுந்த நம்பிக்கையளிக்கும் ஒரு நிலையான வருமான ஆதாரமாகும். சிறிய முதலீட்டில் தொடங்கி நீண்ட காலத்திற்கு மகசூல் தரக்கூடியதால் விவசாயிகள் முந்திரி தோட்டங்களை அதிக ஆர்வத்துடன் அமைக்கின்றனர். ஆரோக்கியமான பழம், சத்தான பருப்பு, அதிக சந்தை மதிப்பு, நீண்ட ஆயுள் கொண்ட மரங்கள் என பல நன்மைகள் கொண்டது முந்திரி சாகுபடி.